ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா tirunelveli புது பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தால இருக்கிறது தான் என்ஜிஓ காலனி. இந்த என்ஜிஓ காலனியில் ஏ காலனி, NGO A காலனியில் ஜெபா கார்டன் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் தான் இது. ஜெபா கார்டன் மிக விலை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் ஜெபா கார்டன். அந்த ஜெபா கார்டன் பக்கம்தான் இந்த இடம். 53 சென்ட் இருக்குங்க. நாலு பக்கமும் காம்பவுண்ட் போட்டு உள்ள பிளாட்டு போடுறதுக்கு தகுந்தபடி செட்டப்பில் வந்து செய்திருக்காங்க. கேட்டு போட்டு விட்டுருக்காங்க. மொத்தம் 53 சென்ட் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை 15 லட்சம். நான்கு பக்கமும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வீடாக தான் இருக்கும். அந்த வீடு இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஒரு லேண்டும் இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு லேண்டும் மட்டும்தான் காலி மனையாக இருக்கிறது. ஜெபா கார்டன் சொல்லும்போது மிக நெருக்கடியான ஒரு இடம். ஆட்கள் எப்போதும் போக்குவரத்து உள்ள ஒரு கூட்டமே அந்த இடத்துல இருக்கும். அந்த அளவுக்கு அந்த இடங்களில் கடைகளும் பல வியாபார ஸ்தலங்களும் கம்பெனிகளும் பல இதுகள் இருக்கக்கூடிய இடம். முக்கியமாக குடியிருப்புகள், பெரிய அப்பார்ட்மெண்டெல்லாம் கட்டியிருக்காங்க. மிகப்பெரிய பெரிய apartment, government apartment, private apartment, குடியிருப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய இடம் தான் உங்களுக்கு என்ஜிஓ காலனி. அதுலேயும் ஜெபா கார்டன். ஜெபா கார்டன் பக்கம்தான் இந்த இடம் வந்து உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். ஆல்ரெடி இதை வந்து முன்னால் வந்து பிரிச்சிருக்காங்க. பிளாட் வந்து பிரித்து 53 சென்ட் இருக்குங்க. 53 சென்ட். ஸோ விலையில் வந்து கண்டிப்பாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா மொத்தமாக நீங்கள் எடுக்கிறதுனால விலையில் வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, விலை குறைப்பு பண்ணுவாங்க. உங்களுக்கு முதல்ல விருப்பம் உண்டுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்த பாருங்கள். இடம் வந்து உங்களுக்கு யாருக்குமே பிடிக்காது போகாது. அவ்வளவு மிக முக்கியமான பகுதியாக இந்த இடம் இருந்துகிட்ருக்குது. ஸோ உங்களுக்கு தேவை நல்ல மேடான பகுதியும் கூட நிரப்பான தரையுமாக இருக்குது. நல்லா நாலு பக்கம் காம்பவுண்ட் போட்டு கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. தேவைன்னா கால் பண்ணுங்க, கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தால் விலையில் கண்டிப்பாக குறைப்பாங்க. நாம் அதை வந்து விலையை கூட வந்து நம்ம பின்னால் பேசிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸி பாருங்கள், ஈஸி ஓகே அப்படின்னா நமக்கு வந்து விலையில் வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து வாங்கிக்கலாம். Okay, thank you.